அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஆண்டுதோறும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் என்கின்ற பெயரில் நமது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை பெருமளவிலே விளம்பரப்படுத்தி தன்னுடைய வியாபார விளம்பரத்திற்காக காதலர் தினத்தை பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தொலைக்காட்சிகள் அன்றைய தினம் சிறப்பு நிகழ்ச்சிகளாக, காதலர் தின சிறப்பு நிகழ்ச்சிகளாக பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை நடத்தி காதலுக்கு ஊக்கம் கொடுப்பதாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதோடு கூட இந்த காதல் என்பது ஏதோ முற்போக்கு விஷயமாகவும் முற்போக்காகவும் பகுத்தறிவு சார்ந்ததாகவும் குறிப்பாக இந்து சமுதாயத்தை சீர்திருத்த நினைப்பதாகவும் நினைத்து கொண்டு சில முற்போக்குவாதிகள் இந்த காதலர் தினத்தை மிக பெரிய அளவிலே ஆதரித்து வருகிறார்கள். ஹிந்து மதம் என்பது, சனாதன ஹிந்து தர்மம் என்பது காதலுக்கு எதிரானது என்கின்ற ஒரு பிரமையை, ஒரு பிம்பத்தை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகளாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள், பகுத்தறிவுவாதிகளாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் ஊடகத்தின் மூலமாக அதை நிறுவ முயல்கிறார்கள். ஆனால் உண்மையில் சனாதன ஹிந்து தர்மம் என்பது காதலுக்கு எதிரானதல்ல. 6 விதமான திருமணங்கள் உண்டு. அந்த 6 விதமான திருமணங்களில் காந்தரூப மணம் என்கின்ற ஒரு திருமணம் சாஸ்திரம் அங்கீகரிக்கக்கூடிய திருமணம். ஆக காதல் திருமணத்திற்கு சாஸ்திர அங்கீகாரம் உண்டு. அது மட்டுமல்லாமல் ஹிந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளிலே பெரும்பாலான தெய்வங்கள் அவர்களுடைய புராண ரீதியாக அவர்களுடைய விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுது உதாரணமாக ஸ்ரீகிருஷ்ணர் ருக்மணி திருமணம் என்பது காதல் திருமணம்தான். அதே போல ஸ்ரீ முருகனுக்கும் வள்ளிக்கும் நடந்தது காதல் திருமணம்தான், கலப்பு திருமணம்தான். அதே போல சிவபெருமானுக்கும் உமா மகேஸ்வரிக்கும் தாட்சாயணிக்கும் நடந்த திருமணம் காதல் திருமணம்தான். ஆக தெய்வீக திருமணங்கள் கூட காதல் திருமணங்களாக, கலப்பு திருமணங்களாக நம்மளுடைய சமயத்திலே உண்டு. ஆக சாஸ்திர ரீதியாகவும் காதலுக்கு அங்கீகாரம் உண்டு, சமய ரீதியாகவும் காதலுக்கு அங்கீகாரம் உண்டு, காதல் திருமணங்களுக்கும் கலப்பு திருமணங்களுக்கும் அங்கீகாரம் உண்டு. ஆகவே சனாதன இந்து தர்மம் என்பது காதலுக்கு எதிரானதல்ல. ஆனால் இங்கே இந்த காதல் திருமணங்களை பிரபலப்படுத்தக்கூடியவர்கள் எதை சொல்கிறார்கள்? இந்த காதல் திருமணங்களின் மூலமாக ஜாதியை ஒழித்து விடலாம், ஜாதிதான் காதலை எதிர்க்கிறது என்று ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்துகிறார்கள். திரைப்படங்களிலே காதல் என்பது ஜாதியால் மட்டுமே பிரிக்கப்படுகிறது, காதலுக்கு எதிராக ஜாதிய ஆணவம் தான் தலைவிரித்தாடுகிறது என்று சொல்கிறார்கள். காதலுக்கு எதிராக இருப்பது ஜாதி அல்ல. ஒரு திருமணம் என்று சொன்னால் அது மணமக்களில் அது ஆண் மகனாக இருக்கலாம், பெண் மகளாக இருக்கலாம், யாருக்கு திருமணம் என்று சொன்னாலும் அங்கே ஒரு தகுதியாக ஜாதி பார்க்கப்படுகிறது தான். ஆனால் காதலுக்கு எதிராக ஜாதி இருக்கிறது என்று சொன்னால் ஜாதி மட்டுமே அங்கே காரணம் அல்ல. காதலை எதிர்ப்பதற்கு ஜாதி மட்டுமே காரணம் அல்ல. ஏனென்று சொன்னால் ஒரே ஜாதியிலே இருவர் ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள் என்று சொன்னால் உடனே சமுதாயத்திலோ அல்லது அவர்கள் குடும்பத்திலோ உடனே அங்கீகாரம் கிடைத்துவிடுது என்கிறது உத்தரவாதம் இல்லை. அவ்வளவு ஏன், ஒரு முறை பெண்ணோ முறை பையனோ, அத்தை மகள் மாமன் மகள் அல்லது மாமன் மகள் அத்தை மகன் என்று இருக்கக்கூடிய திருமண முறை நம்மளுடைய இந்து தர்மத்திலே பழக்கத்தில் உள்ள முறையில் உள்ள ஆணும் பெண்ணும் காதலித்தாலும் கூட அதற்கு குடும்பத்தாரினுடைய அங்கீகாரம் சம்மதம் கிடைத்துவிடும் என்பதற்கு உதாரணம் இல்லை. நிறைய குடும்பங்களிலே அப்படிப்பட்ட காதல்கள் கூட மறுதளிக்கப்படுகிறது. அத்தை மகன் மாமன் மகளுடைய திருமணங்கள் கூட ஒரே ஜாதியிலே காதலித்தாலும் கூட அவர்களது திருமணங்கள் மறுதளிக்கப்படுகிறது. காரணம், அங்கே ஜாதி மட்டுமே காரணம் அல்ல. தான் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் என்று சொன்னால் அவர்கள் பெற்றவர்கள் அதற்கென்று சில தகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். யார் தன்னுடைய பெண்ணிற்கு மகனாக மணமகனாக வர வேண்டும், தன்னுடைய மகனுக்கு மணமகளாக வர வேண்டும் என்று பெற்றோர்கள் சில விஷயங்களை எதிர்பார்க்கிறார்கள். இன்னும் சிலருக்கு ஒரு இதற்கு காதலித்து திருமணங்கள் நடக்கிறது. காதல் திருமணங்கள், அந்த காதல் திருமணங்களை வரவேற்பது, அதன் மூலமாக ஜாதி ஒழிந்துவிடும் என்கின்ற ஒரு கற்பனை இருக்கிறது. இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகள் நினைக்கும் பொழுது சிரிப்பாகிறது. சுவாமி விவேகானந்தர் காலத்தில் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சிக்கிறார்கள், அவர்களுடைய முயற்சி தோற்றுவிடும், ஜாதியை ஒழிக்க முடியாது. காரணம் என்னவென்றால், ஜாதி என்பது இன்றைய காலகட்டத்தில் தனக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பாதுகாப்பு கவசமாக மட்டுமே கருதப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது ஜாதியை ஒழிக்க முடியாது. அப்படி என்று சொன்னால், ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பாதுகாப்பிற்கான தேவை இல்லை என்கின்ற சூழ்நிலை உருவாக்க வேண்டும். அதனால்தான் ஜாதியை ஒழிக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு முயற்சியும் ஜாதியை ஒழிக்காது. ஆக காதல் திருமணங்கள் ஜாதியை ஒழிக்காது, மேலும் ஜாதிய மோதல்களை தான் அதிகமாக உருவாக்கும். அதோடு கூட ஜாதி ரீதியாக ஏன் திருமணம் செய்கிறார்கள், ஜாதி ரீதியாக ஜாதி அடிப்படையாக வைத்து ஏன் திருமணம் செய்கிறார்கள் என்று சொன்னால், பண்டைய காலகட்டங்களில் ஜாதி என்பது தொழில் சார்ந்த விஷயம். ஜாதி என்பது பிறப்பு மட்டுமில்லை, அது தொழில் சார்ந்தது. அந்த தொழில் சார்ந்து இருக்கின்ற பொழுது நம்மளுடைய சமுதாய கட்டமைப்பிலே தொழில் என்பது வெறுமனே ஒரு தனி மனிதன் மட்டுமே செய்கின்ற தொழிலாக இல்லை. எந்த தொழிலாக இருந்தாலும் கூட அந்த ஒட்டுமொத்த குடும்பமே கூட அந்த தொழிலே ஈடுபடும்.
ஈடுபடும், அந்த தொழிலுக்கு பக்கபலமாக இருக்கும். உதாரணமாக நெசவு தொழில் பார்க்கின்ற குடும்பங்களிலே போய் பாருங்கள், கைத்தறி நெசவு செய்வார்கள். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் அந்த நெசவு தொழிலிலே ஈடுபாடோடு இருப்பார்கள். சின்ன சின்ன வேலையை ஏதோ ஒரு வகையிலாவது அவர்கள் அந்த பகுதியிலே பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அந்த குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் இணைந்துதான் அந்த தொழிலை செய்யும். அதே போல விவசாயம் என்று சொன்னால் வெறுமனே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் விவசாயம் செய்வதில்லை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுமே கூட அந்த விவசாயத்தை சார்ந்திருப்பார்கள், விவசாய வேலைகளில் ஈடுபடுவார்கள். அந்த மூலமாக அந்த விவசாய வேலைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே விவசாயம் பற்றிய ஞானம் இருக்கும். கால்நடை வளர்ப்பு இருக்கிறது. கால்நடை வளர்ப்பு இருக்கக்கூடிய குடும்பங்கள், அந்த கால்நடை வளர்ப்பை செய்யக்கூடிய சமுதாயத்திலே போய் சென்றால் அந்த குடும்பம் முழுக்க அந்த கால்நடை வளர்ப்பிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் வீடுகளிலே இருக்கக்கூடிய கால்நடை வளர்ப்பில் அந்த குடும்பத்தில் கூட அனைத்து உறுப்பினர்களும் ஈடுபடுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது, அப்ப திருமணம் செய்து கொள்கின்ற பொழுது, போகின்ற பொழுது அந்த தொழில் சார்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே இந்த வீட்டிலே இருந்து அதே தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் சென்றால் மட்டுமே அந்த குடும்பத்திலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், குடும்ப சூழ்நிலை என்ன என்று புரிந்து கொள்ள முடியும், அங்கிருக்கக்கூடிய பொருளாதார தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு பக்கபலமாக உதவிகரமாக இருக்க முடியும். நகர்ப்புறங்களிலே மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெண் கிராமத்திலே இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்திற்கு மன வாழ்க்கைப்பட்டு செல்கின்ற பொழுது அந்த பெண்ணிற்கு எவ்வளவு இடைஞ்சல்கள் வரும். ஏன்னு சொன்னா நகர்ப்புற வாழ்க்கை என்பது ஒரு மாதிரி, கிராமப்புற வாழ்க்கை என்பது ஒரு மாதிரி. ஆக அந்த காதலித்து திருமணம் செய்து கொண்டு போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற சூழ்நிலைகளை அவர்களால் அனுசரித்து போக மிகச் சிரமம். அதனால் தான் முந்தைய காலகட்டங்களில் தொழில் சார்ந்து இருந்தது சமுதாயம், அந்த சமுதாயம் சார்ந்த குடும்ப வாழ்க்கை இருந்தது. அந்த குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கையும் அந்த சமுதாயம் சார்ந்து குடும்பம் சார்ந்து இருந்தது. அப்படித்தான் இருந்ததே ஒழிய இது ஜாதிய ஆணவத்தினால் ஏற்பட்டக்கூடிய திருமண முறை அல்ல. தொழில் சார்ந்து இருக்கின்ற பொழுது அந்த தொழிலுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் குடும்பம் என்பதற்காகத்தான் அந்த சமுதாயத்திற்குள்ளே அந்த ஜாதிக்குள்ளாக திருமணம் செய்தார்கள். ஒரே சமுதாயத்தில் ஒரே ஜாதியில் இருக்கக்கூடிய மணமக்கள் கூட, இன்னும் சொல்ல போனால் ஒரு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சமுதாயத்திலே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அதே ஜாதியைச் சேர்ந்த ஒருவர் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இருக்க வாழ முடியாது. ஏன்னு சொன்னால் வட்டார பழக்க வழக்கங்கள் மாறுபடுகின்றன. ஒரே ஜாதி தான். இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில சமுதாயங்கள் அங்கிருந்து திருமணம் செய்து கொண்டு வந்து மதுரைக்கு வருகிறார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் அதை திருமணம் செய்து பார்க்கின்ற பொழுது இரண்டு குடும்பங்களுக்கும் பல்வேறு விதமான உரசல்கள், புரிதல் இல்லாத நிலை இதெல்லாம் உருவாகுது. காரணம் என்னன்னா, கொங்கு மண்டலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி, மதுரை மண்டலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி, தஞ்சாவூர் சோழ மண்டலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி. ஒரே ஜாதியாக இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கை என்பது அந்த வட்டார பழக்க வழக்கங்கள், குடும்ப பழக்க வழக்கங்களோடு ஒட்டி வருகின்ற காரணத்தினாலே அந்த சமுதாயத்திலே அந்த வட்டாரத்திலே இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்கின்ற பொழுதுதான் புரிதல் மிக சுலபமாக, குடும்ப வாழ்க்கை என்பது மிக அனுசரணையாக நடந்து மகிழ்வாக அமையும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்திலே ஒரு திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம். அவர்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு திருமணத்தின் மையமாக வைத்து அவர்கள் திருமணத்தினுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? அந்த ஆணுடைய அல்லது பெண்ணினுடைய வடிவம் மட்டுமே, அழகு மட்டுமே பிரதானமாக எதிர்பார்க்கப்படும். அதாவது ஒரு மணமகள் தன்னுடைய வரக்கூடிய மணமகன் தான் தெருவிலே போகின்ற பொழுது அடுத்தவர்கள் பார்த்து நம்மை வியக்கக்கூடிய அளவிற்கு அழகான வடிவ அழகுள்ள நம்மளுக்கு பொருத்தமான ஒரு வரன் அமைய வேண்டும் என்றுதான் ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ எதிர்பார்ப்பார்கள். ஆக மணமக்களுடைய எதிர்பார்ப்பு அழகை சார்ந்ததாக இருக்கும். அதே நேரம் அந்த மணமக்களுடைய தாயார், அது மணமகளுடைய தாயாராக இருக்கலாம், அல்லது மணமகனுடைய தாயாராக இருக்கக்கூடிய அந்த தாயாருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அது அவர்களுடைய அழகு கூட குறைய இருக்கலாம், பரவாயில்லை, அழகு கொஞ்சம் குறைஞ்சாலும் கூட பரவாயில்லை, தப்பு கிடையாது. ஆனால் திருமணம் செய்து போகக்கூடிய இடம் வசதியான இடமாக இருக்க வேண்டும். தன் மகள் போய் வாழக்கூடிய இடம் வசதியான இடம், எல்லா அனைத்து வசதிகளும் நிறைந்த வசதி மிகுந்த இடமாக இருக்கணும், செழிப்பான இடமாக குடும்பமாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒரு தாயினுடைய மனப்பான்மை, தாயினுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். அழகை அதை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ளலாம் என்று இருக்காது. அதே போல ஆணுக்கும் அப்படித்தான். ஆணுடைய தாயாரும் கூட தனக்கு வரக்கூடிய மருமகளுடைய இல்லம், அவருடைய குடும்பம் வசதியான குடும்பமாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒரு மணமகனுடைய தாயாருடைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த மணமக்களுடைய தந்தையார் என்ன எதிர்பார்ப்பார்? அழகை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட மாட்டார். அழகு கூட குறைச்சி இருந்தாலும் பரவாயில்ல, அதே போல வசதி கூட குறைச்சி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த தந்தையார் என்கின்ற ஸ்தானத்திலே இருப்பவர் எதிர்பார்க்கக்கூடியது என்ன? மணமக்களாக வரக்கூடியவர்களிடத்திலே அறிவு இருக்கிறதா, படித்திருக்கிறார்களா, ஞானம் இருக்கிறதா, அவர்கள் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு அனுபவம் இருக்கிறதா என்று சொல்லி அவர்களுடைய அனுபவம், ஞானம், அறிவு, படிப்பு இதற்குத்தான் முக்கியத்துவம் தருவார்கள். ஏனென்று சொன்னால் அது இருந்தால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், சமுதாய பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும். ஆக தந்தையாருடைய எதிர்பார்ப்பு அறிவு, ஞானம், கல்வி இது போன்ற விஷயங்கள் தான் எதிர்பார்ப்பு இருக்கும். அடுத்தது இன்னொரு வகை இருக்கிறது. அந்த மணமக்களுடைய, அது மணமகனாக இருக்கலாம் அல்லது மணமகளாக இருக்கலாம், அவர்களுடைய நெருங்கிய சுற்றம், அதாவது தாய்மாமன், சித்தப்பா, பெரியப்பா இருக்கக்கூடிய முதல் வட்ட உறவுகள், அவர்கள் என்ன எதிர்பார்ப்பார்கள்? மணமகனுடைய அழகோ, மணமகனுடைய வசதியோ, மணமகனுடைய அறிவோ அவர்கள் பெரிதாக நினைக்க மாட்டார்கள். தான் சம்பந்தம் வைக்கக்கூடிய தன்னுடைய சகோதரி குடும்பமோ தன்னுடைய சகோதரனுடைய குடும்பமோ சம்பந்தம் வைக்கக்கூடிய குடும்பம் நம்மளுடைய பாரம்பரிய குடும்ப அந்தஸ்திற்கு சம அளவாக இருக்கிறதா, சமமான அந்தஸ்துள்ள குடும்பமா, அந்த அந்த சமூக அந்தஸ்து, சமுதாய அந்தஸ்து, அந்த குடும்பத்தினுடைய தகுதி, இதைத்தான் பெரிதாக கருதுவார்கள். அவர்களுக்கு அந்த மணமகனுடைய அழகு பெரிதில்லை, அவர்களுடைய வசதி, பொருளாதார வசதிகள் பெரிதில்லை, அவர்களுடைய கல்வி, அறிவு, படிப்பு இதெல்லாம் பொருதவில்லை. சமமான அந்தஸ்து இருக்க வேண்டும். இன்னாருடைய சம்பந்தம் என்று நம்மை சொல்லிக்கொள்ள, அடையாளப்படுத்திக் கொள்ள, பெருமிதப்படுத்திக் கொள்ள ஒரு தகுதியான குடும்பமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த மணமக்களுடைய தாய்மாமன், சித்தப்பா, பெரியப்பா, இப்படி அத்தை என்று இருக்கக்கூடிய அடுத்த கட்ட முதல் வட்ட உறவினர்கள் எதிர்பார்ப்பார்கள். இதையும் தாண்டி ஐந்தாவது ஒரு வகம் இருக்கிறது, நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சுற்றத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பத்திரிகையில போடுவாங்க, திருமண அழைப்புதல்ல. அப்படிப்பட்டவர்கள் என்ன, ஒன்று தள்ளி தூரத்தை சொந்தமா இருக்கலாம், அல்ல பழக்க வழக்கமான நட்புகளாக இருக்கலாம். அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? மணமகன் மணமகள் அழகு எப்படி இருக்கிறது என்று அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது அவர்களுக்கு என்று கவலைப்பட மாட்டார்கள். கல்வி அறிவை பற்றி என்ன ஏது என்று கவலைப்பட மாட்டார்கள். சமூக அந்தஸ்து, சமுதாய மதிப்பு, அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நல்ல முறையிலே நம்மை திருமணத்திற்கு அழைத்தார்களா, நம்ம திருமணத்திற்கு போகின்ற பொழுது முகமலர நம்மளை வரவேற்று அமரச் செய்து வயிறார நாக்குக்கு சுவை மிகுந்த உணவு அளித்தார்களா? நல்ல உணவு இருக்கணும், நல்ல வரவேற்பு இருக்கணும், மணமகிழ்ந்து பேச வேண்டும், முகமலர்ச்சியோடு நம்மளை வரவேற்க வேண்டும், மரியாதை கொடுத்து வரவேற்க வேண்டும். இதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். திருமணம் ஒன்றுதான், ஆனால் ஐந்து விதமான எதிர்பார்ப்புகள் அந்த திருமணத்திலே இருக்கிறது. அதுபோல ஆனால் இன்றைய தினம் தன்னுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்க்கக்கூடிய பொழுது, அது ஆணுடைய அந்த பெற்றோராக இருக்கலாம் அல்லது பெண்ணுடைய பெற்றோராக இருக்கலாம், அவர்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது இந்த ஐந்து வகையிலும் அந்த திருமணம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே ஒரு திருமணம் என்று சொன்னால் இவ்வளவு விஷயங்கள் எதிர்பார்க்கிறது. ஆனால் காதல் திருமணங்களில் ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த விஷயம் என்ன என்று சொன்னால் புற அழகு, இன கவர்ச்சி, அதன் பால் ஏற்படக்கூடிய காதல் தான், அந்த ஈர்ப்பு தான் இன்று காதல் என்று வெளிவருகிறது. அதனால் தான் அந்த ஈர்ப்பு எப்பொழுது சலித்து போகிறதோ அப்பொழுதும் அந்த காதல் திருமணங்கள் தோற்றுவிடுகின்றன. ஆகவே குடும்பங்கள் பார்த்து செய்கின்ற திருமணங்கள் என்பது இந்த எல்லா விதமாகவும் தகுதியான பொருத்தமான துணையாக இருப்பார்களா என்று அலசி ஆராய்ந்துதான் இன்றைய காலகட்டத்திலே தன்னுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த காதல் திருமணங்கள் தான் வெற்றி பெறும், அதுதான் சரி என்று சொல்வது ஏற்புடையதாக இருக்காது. இளம் வயதில் யாராக இருந்தாலும் காதல் வசப்படலாம், தவறில்லை. காதல் வசப்படுவது என்பது இயற்கை. ஆனால் காதல் வலையில் வீழ்ந்து விடக்கூடாது. நாடக காதல், சதிகார காதல், ஒரு நம்மை வீழ்த்த வேண்டும் என்று இலக்கு வைத்து நடக்கக்கூடிய அந்த காதல் வலையிலே பெண்களானாலும் ஆண்களானாலும் வீழ்ந்து விடாமல் தன்னுடைய விஷயங்களை பார்க்க வேண்டும். காதல் என்று சொன்னால், காதலித்து திருமணம் செய்து கொள்கிறோம் என்று சொன்னால் 2-3 விஷயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, அந்த ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், என்ன நடக்கும்? தன்னுடைய பெற்றோர்கள் வளர்த்து அவர்களை படிக்க வைத்து உருவாக்கிய தன்னுடைய பெற்றோர்களுக்கு முதலில் செய்கின்ற நம்பிக்கை துரோகம். இரண்டாவது, அவர்கள் செய்த உதவிக்கு அவர்களை வளர்த்த விதத்திற்கு செய்கின்ற நன்றி துரோகம், நன்றி கொள்வது.
நன்றி கொள்கின்ற முறைதான் இந்த காதலினால் ஏற்படுகின்றது. சமுதாயம் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை தகர்க்கிறார்கள் ஒன்று. அதே நேரம் காதல் ஒரு வயது வந்த பெண் குழந்தையை வெளியிலே அனுப்புகின்ற பெற்றோர்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும், வயது வந்த பெண்களை வீதியிலே அனுப்புகின்ற பொழுது கண்களிலே கனவுகளையும் தோள்களிலே சுமைகளையும் வயிற்றிலே நெருப்பையும் கட்டிக்கொண்டுதான் சுமந்து கொண்டுதான் தன்னுடைய பெண் குழந்தைகளை வீதிக்கு அனுப்புகிறார்கள், வெளியிலே படிக்க அனுப்புகிறார்கள், வேலைக்கு அனுப்புகிறார்கள். தன் கனவுகளை, தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவுகளை கண்களிலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய வேலைகள், தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுமைகளை தோள்களில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டுமே, அவர்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டுமே என்ற அச்சத்தின் காரணமாக அக்னியை, நெருப்பினை வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அதனுடைய நம்பிக்கையை தகர்த்து இந்த காதலிலே விழுந்து விடாமல் இருந்து சமுதாய கட்டமைப்பை பாதுகாப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.